பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தருகிற நீதிமொழிகள் அதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் குறித்து வேதனையான ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். என் ஆலோசனைகளையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். வருத்தப்படுகிறார். நாம் ஆண்டவரை பற்றி அறிந்திருந்தும் கூட பல நேரங்களிலே அவருடைய ஆலோசனைகளை தள்ளி விடுகிறோம், அவருடைய போதனைகளை வெறுத்து விடுகிறோம். அவர் நம்மை சில நேரங்களிலே கடிந்து கொள்ளுகிறார், அதையெல்லாம் நம்ம தள்ளி விடுகிறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, சிம்சோன் என்று கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அருமையான வாலிபன் இருந்தான். அவனுடைய தாய் தகப்பன்மார் பல நேரங்களிலே அவனை கடிந்து கொண்டார்கள். தம்பி, இது வேண்டாம் நமக்கு என்று சொன்னார்கள். ஆனால் தன்னுடைய தகப்பனார் தாயார் சொன்னதை சிம்சோன் கேட்கவே இல்லை. அதையெல்லாம் அலட்சியப்படுத்தினான். தன் இஷ்டத்திற்கு வாழ ஆரம்பித்தான். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் ஆரம்பித்த அவனுடைய வாழ்க்கை பரிதாபமாய் போய் முடிகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்ட சிம்சோன், ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்ட தேவ மனிதன் சிம்சோன் செய்த தவறு, தாய் தகப்பனிடத்திலே உண்மையை சொல்லாமல் மறைத்தான். அப்பா அம்மா சொன்ன பேச்சை கேட்கவே இல்லை. சிம்சோன் வீழ்ச்சி அடைந்ததற்கு காரணம் அதுதான். இன்றைக்கும் நம்முடைய வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிமார் பள்ளிக்கூட வளாகங்களிலும் கல்லூரி வளாகங்களிலும் நடைபெறுகிற நல்லதோ கெட்டதோ எல்லா காரியங்களையும் பையன்மார் அப்பாவிடத்திலும் வாலிப பிள்ளைகள் அம்மாவிடத்திலும் உட்கார்ந்து ஒரு நண்பர்களைப் போல பேச வேண்டும். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. பாளையங்கோட்டை பகுதியிலே பல வருடங்களுக்கு முன்பு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு குடும்பத்திலே, ஒரு பணக்கார குடும்பத்தில் ஒரே மகள். அந்த மகள் அவளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே பாளையங்கோட்டை பகுதியிலே வீடு எடுத்து அங்கே அவளை படிக்க வைத்தார்கள். சைக்கிளில் தினமும் பள்ளிக்கூடத்துக்கு போவாள். ஒரு பக்கத்து தூரம்தான்.
இவள் படிக்கப் போகிற நேரங்களிலெல்லாம் காலையும் மாலையும் பள்ளிக்கு செல்லும் பொழுதும் வரும் பொழுதும் ஒரு குறிப்பிட்ட 2 வாலிபர்கள், அவர்களும் மாணவர்கள், இவளை பின்தொடர்ந்தே வருவார்கள். இந்த பிள்ளை வீட்டில் சொல்வதற்கு பயந்தாள். ஏனென்றால் ஒருவேளை வீட்டிலே நான் சொன்னால் என்னை படிக்காமல் நிப்பாட்டி விடுவார்களோ என்று பயந்து அப்பா அம்மாவிடத்திலே அவள் சொல்லவில்லை. நாட்கள் போய்கொண்டே இருந்தது. கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். பின்னாலே மோட்டார் சைக்கிளில் வேகமாய் வந்தார்கள். இவளை பயங்காட்டும் விதமாய் போனார்கள். அப்பொழுதும் கூட அந்த பிள்ளை சொல்லவே இல்லை. ஒரு நாள் காலையிலே 9 மணிக்கு பள்ளிக்கூடம் அருகிலே அவள் சைக்கிளில் போய் கொண்டிருந்த பொழுது இந்த வாலிபர்கள் எதேச்சியாய் விளையாடுவது போல அவளை பயங்காட்டும் வண்ணமாய் பைக்கை திருப்பினார்கள். அறியாமல் பைக் அந்த பிள்ளை மேலே மோதிவிட்டது. நடு ரோட்டிலே செத்து விழுந்தாள். இந்த தாயும் தகப்பனும் கதறினார்கள். தாயும் தகப்பனும் கதறினார்கள். ஐயோ, என் மகள் முதலாவதே எங்களிடத்திலே சொல்லியிருந்தால் நாங்கள் பாதுகாப்பாய் காரில் அனுப்பியிருப்போமே. பிரியமானவர்களே, தகப்பனுடைய தாயினுடைய போதனைகளை ஆலோசனைகளை ஒரு நாளும் தள்ளிவிடக்கூடாது. அதே போலத்தான் வேதத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகள், இயேசு கிறிஸ்துவினுடைய மலை பிரசங்கங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய ஆலோசனைகள் கடிந்து கொள்ளுதல் ஒரு நாளும் அதை விட்டுவிடக்கூடாது. அதை கைப்பிடித்து அதை கைக்கொண்டு நாம் வாழ்ந்தால் நமக்கு பாதுகாப்பு. ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் கூடவே இருந்து எங்களை பாதுகாக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ஆலோசனைகளை தள்ளி விடாதபடியும் உம்முடைய கடிந்து கொள்ளுதலை வெறுத்து விடாதபடியும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உமக்கு கீழ்ப்படிந்து எங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் வாழ உதவி செய்தருளும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.